உடும்புகளை பற்றி நாம சுவாரஸ்யமான தகவலை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பள்ளி இனத்தை சார்ந்த இவை வந்து பெரும்பாலும் வந்து காணப்படுகிறதா. அதாவது காட்டு பகுதிகளில் உடும்புகளில் வந்து எண்பது வகைகள் வந்து இருக்கிறதா. மிக சிறிய மற்றது பிரம்மாண்டமான உடும்புகளும் வந்து காணப்படுகிறதா. உடும்புகள் பார்த்தீங்கன்னா அதிகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆப்பிரிக்கா மற்றது ஆசியா, அமெரிக்கா போன்ற இடங்களில் வந்து வகிக்கிறதா. இவை வந்து நிலங்கள்லையும் நீர்நிலையிலையும் வந்து ஒட்டியும் வந்து காணப்படக்கூடியதாக இருக்கிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா புத்திசாலியான இந்த உடும்பு இனம் வந்து நீரில் வந்து வெகு வேகமாக நீந்தக்கூடியவையாம். அவற்றின் நீளமான வாள்கள் துடுப்பு போல் வந்து உதவுகிறது. அதுக்கு நிலத்திலும் வந்து வேகமாக வந்து நகரக்கூடிய தன்மையையும் இது கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறிய வகை ஊர்வன, பரப்பன, மீன்கள் போன்றவற்றை வந்து உண்பவை. காய்கள், பழங்கள் உண்ணும் உடும்பு வகைகளும் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. உடும்புகள் முட்டையிடும் வகை சார்ந்தவைன்னு சொல்லலாம். அதாவது ஏழு முதல் முப்பத்தி ஏழு முட்டைகள் வந்து இடும். உடும்புகளின் மாமிசத்துல பார்த்தீங்கன்னா மருத்துவ சக்தி இருப்பதாக வந்து நம்பப்படுவதால் தான் இவற்றை வந்து வேட்டையாடி உண்பவர்கள் வந்து உலகின் சில பகுதிகளில் வந்து நிறைய பேர் காணப்படுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேலை நாடுகளில் தான் உடும்புகளின் சில வகைகளை வந்து செல்ல பிராணியாக கூட வளர்த்து வராங்களாம். வளர்க்கப்படும் இந்த உடும்புகள் வந்து இருபது வருடங்கள் வரை வந்து உயிர் வாழக்கூடியதாக இருக்கிறதாம். இவற்றின் நாக்குகளும் பார்த்தீங்கன்னா வாள்களும் மிக நீளமானவையாக இருக்கிறது. உடும்புகளுக்கு பாம்பின் நாக்கு போல் வந்து இரண்டாக வந்து பிளந்து இருக்கும். அதாவது நாக்கை வெளியே வந்து நீட்டி சுற்றுப்புறம் எதிரிகளால் ஆபத்து இவற்றை வந்து உணர்ந்து அதை காத்து கொள்ள முடிகிறதுன்னு சொல்லப்படுகிறது. நீண்ட வாள்கள் வலிமை மிக்கவைன்னு சொல்லலாம். எதிரிகளை வந்து தாக்க இது உதவுகிறதாகவும் கூறப்படுகிறது. பிடிவாத குணம் கொண்ட உடும்புகளின் பிடி மிகவும் வந்து உறுதியானது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.